அவரு சின்ன உண்மையை சொல்லிவிட்டார். காங்கிரஸ் ஏன் சரியா இல்லைங்கிறதுக்கு காரணம் அதனுடைய அமைப்பு சரியா இல்லை. காங்கிரஸ்ங்கிறதுக்கு அமைப்பு உண்டு, இது இந்திரா கட்சிக்கு அமைப்பு கிடையாது. காரணம் அது அவங்க வீட்டு கட்சி. அந்த கமலபதி திரிபாதி அதை சொன்னார் பாருங்க, திடீர்னு அவர் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிட்டாங்க. இது சொன்னதுக்காக தான் பண்ணிட்டாங்களோ என்னமோ எனக்கு தெரியல. ஏன்னா மற்றவர்களுக்கு பயம் வரணும் இல்லை, இப்படி ஏதாவது சொன்னா யாரோ உடம்பா சொன்னா உள்ள வச்சிருவாங்கன்னு. அது காங்கிரஸ் இல்லை. காங்கிரஸ் என்பது நாலாம் மெம்பரா சேரணும், மெம்பர்கள் எல்லாம் சேர்ந்து ஒருவரை தேர்ந்தெடுக்கணும், அந்த பிரதிநிதிகள் தான் தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அது காங்கிரஸ். இந்திரா கட்சியில அப்படி இல்லை. இந்திரா கட்சி நியமிக்கிற ஆள் தான் இங்க தலைவர். கருப்பையா பழனி ஆண்டி. அவங்களுக்கும் ஒரு ராத்திரி தூக்கம் வராது, நாளை காலையில இருப்போமா. மந்திரிகளும் அப்படித்தான். அந்த அம்மா இருந்தாங்களே ஒரு அர்ஜன், அந்த அம்மா தங்கமான அம்மா, அவங்க பேர் என்ன? மரகதம் சந்திரசேகர். அருமையான அம்மா. அந்த அம்மாவே இப்ப சும்மா போய் சொல்லியாச்சு. அந்த அம்மா இப்ப அழுதுகிட்டு இருக்குது. அவங்க அம்மா இருக்கிற வரைக்கும் எனக்கு மரியாதை இருந்தது, பையன் வந்த பிறகு என்ன அப்படியே அனுப்பிட்டானே. இந்த அர்ஜுன் சிங்னு ஒரு ஆள் இருந்தார். அவர் வந்து பிரதம முதல் மந்திரி ஆனார், மறுநாளே கவர்னர் ஆனார், அப்புறம் மத்திய சர்க்கார் மந்திரி ஆனார், இப்ப தெருவில் அலையில. ராஜீவ் காந்தி ரொம்ப கெட்டிக்காரர் கெட்டிக்காரன்னு பேசினாங்க. ஒரு நாள் கூட்டம் போட்டாங்க, நான் கூட கேட்டேன். கூட்டத்துல ஒரு 20-30 பேர் தான் இருந்தாங்க. இருந்தா கூட பேசினவங்க ரொம்ப அழுத்த ஆணித்தரமா பேசினாங்க. ராஜீவ் காந்தி மாதிரி ஒரு பிரதமர் இனி தோன்றவே மாட்டார். ஒருவர் மாதிரி ஒருவர் தோன்றதே கிடையாது. அந்த வேலை கடவுளுக்கு. ஒருவர் மாதிரி ஒருவரை கடவுள் படைக்கிறதே கிடையாது. அப்படி படைச்சிட்டு அவர் தாய் தகப்பனுக்கு என்ன தெரியாம போயிடும். அதுக்காகத்தான் 500 கோடி மக்கள் உலகத்துல வாழ்ந்தால் கூட ஒருவர் மாதிரி ஒருவர் கிடையாது. ஒருவர் நட மாதிரி ஒருவர் நடக்க மாட்டார். ஒருவர் குரல் மாதிரி ஒருவர் குரல் கிடையாது. இவ்வளவு தினிசையும் செய்து வைத்தவன் ஆண்டவன். அதனால ராஜீவ் காந்தி மாதிரி இன்னொருத்தர் வரமாட்டார் என்பதை நான் எந்த மேடையில மட்டும் இல்ல, யாருக்கிட்ட சத்தியம் பண்ண சொன்னாலும் பண்ணிடலாம். இது ஆண்டவன் படைப்புக்கு கொடுக்கிற மரியாதை. மொரார்ஜி தேசாய் காலத்துல விலைவாசி எல்லாம் கண்ட்ரோல்ல இருந்தது, கட்டுப்பாடா இருந்தது. இந்த கார் ஓட்டக்கூடிய டிரைவர் அவருடைய கட்டுப்பாடுல இந்த கார் இருந்தா தான் இந்த காரை ஓட்ட முடியும். கார் ஓடுற ஓட்டுறதுக்கு டிரைவர் இருந்தாருன்னா அது யார் மேலேயாவது ஏறிட்டு போகும். மொரார்ஜி தேசாய் வந்த உடனே விலைவாசி கண்ட்ரோலுக்குள்ள வந்தது, கட்டுப்பாடு. 1 ரூபா 60 பைசாவுக்கு அரிசி எல்லா இடத்துலயும் கிடைக்கணும், ரேஷன் கடையை மூடு. 2 ரூபா 15 பைசாவுக்கு சர்க்கரை எல்லா இடத்துலயும் கிடைக்கணும், விடு. 6 ரூபாய்க்கு எண்ணெய் எல்லா இடத்துலயும் கிடைக்கணும். 18 ரூபாய்க்கு சிமெண்ட் எல்லாருக்கும் கிடைக்கணும். போ. சீம தண்ணி தெருவெல்லாம் வரும், அது 1 ரூபா 20 பைசாவுக்கு எப்ப வேணாலும் வாங்கிக்கலாம். அவருக்கு திறமை இல்லையா? இப்ப 74 ரூபாய்க்கு சிமெண்ட் விற்கிறவருக்கு திறமை வந்துட்டு தான். அதுல என்ன திறமை இருக்கு? நோயாளியை குணப்படுத்துற டாக்டருக்கு திறமை இல்ல, நோயாளியை கூட 10 நாள் ஆஸ்பத்திரியில் வச்சு கொன்றவருக்கா திறமை? இது எனக்கு திறமைக்கு என்ன அர்த்தம் இல்லையே தெரியல. திறமை என்பவன் மொரார்ஜி தேசாய் 1 ரூபா அதுக்காக அரிசி கொடுத்தா, ராஜீவ் காந்தி அதை 1 ரூபா 55 பைசாவுக்கு கொடுக்கிறார், நல்ல அரிசியாக கொடுக்கிறார்.